நீ ஏம்மா நீ நீயா பேக்கில் இருக்க? நீனா லூசா? நீ பேக்கில் நான் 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 கிளம்புறேன் ஊருக்கு போ. நீ நீ அழுகணுமா? ஒப்பிச்சுக்கா போ. பக்கத்தில் உட்கார போறேன்.
அம்மா வேணாம்மா. அம்மா வேணாம்மா. அம்மா வேணாம்மா, என் கூட இருமா ப்ளீஸ்மா.
நீ என் என் பேச்சு கேட்க வேணாம். உன் உன் பாப்பாவும் என் பேச்சு கேட்க வேணாம். உ- உங்க அப்பாவும் என் பேச்சு கேட்க வேணாம். வேணாம், நீ நீயும் எனக்கு வேணாம். அப்போட ஊரு அப்போட.
வேணாம்மா, எங்கள் கூட இருமா ப்ளீஸ்மா.
வேணாம், நீ வேணாம்.
நான் யார் பொண்ணுமா அப்பனா?
நீ குப்பால்டாங்க நீ தான் அந்த பொண்ணு.
எந்த பொண்ணுமா?
குப்பால்டாங்க அந்த பொண்ணு.
ஆ, நான் உன் பொண்ணு இல்லையாம்மா?
இல்லை.
ஏம்மா?
ஆமாடா, நீ நீ ஒரு லூஸ் பொண்ணு.
ம்.
அந்த ஊரே.
அம்மா ப்ளீஸ்மா, நான் உன் பொண்ணுமா.
நீயா நீ எப்படி கேட்க மாட்டேங்கிற? நான் அதுக்கு தான்
நான் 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 இனிமேல் கேட்குறேம்மா, ப்ளீஸ்மா.
நான் நான் போய் எங்கள் பானாய்க்கு எங்கள் எங்கள் பானாய வீட்டுக்கு நான் முதல்ல போகிறேன்.
அம்மா அம்மா, நான் இனிமேல் இனிமேல் நான் தப்பு செய்ய மாட்டேம்மா.
ஜிக்கு ஜிக்கு புக் ஜிக்கு
எல்லார் பேச்சும் கேட்குறேம்மா.
ஜிக்கு புக். நீ யா- நான் யார் பேச்சும் கேட்க வேணாம்.
ம்.
நான் போகிறேன். சிக் புக் சிக் புக் சிக் புக் சிக் ப
அம்மா நான் இனிமேல் வெளியில் வர மாட்டேம்மா. நான் இனிமேல் வெளியில் வர மாட்டேம்மா.
காய் வந் காய் வந்தாலும் வெளியே வர மாட்டல. நான் நான் உன் பேச்சுக்கா நீ காய் வந்தாலும் வெளியே வர மாட்டேன். நீ குப்பால்தாங்க பொண்ணு.
இல்லைம்மா, ப்ளீஸ்மா. அம்மா நீ ஏம்மா கோவமாகவே இருக்கிற? அம்மா நீ ஏம்மா கோவமாகவே இருக்கிற? நீ ஏம்மா கோவமாகவே இருக்கிற?
எனக்கு இடம் விடு, நான் போகணும்.
ப்ளீஸ்மா, இங்கே பார்த்து பேசுமா. இனிமேல் நான் உன் பொண்ணாவே இருக்கேம்மா, ஒழுங்காக இருக்கேம்மா, குட் கேர்ளாக இருக்கேம்மா.
நீ குடிக்காலாம் இருக்க மாட்டேன். நான் நான் போட விடு, என்னை விடு. நான்.